கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை ரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு சகோதர சகோதரிகளே இன்றும் இந்த அதிகாலை ஜப உங்கள் வெற்றி வாழ்க்கைக்கான இந்த அதிகாலை ஜபம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தை வாழ்க்கையின் போக்கை மாற்றும் உங்கள் வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாம் உலகோர் உற்றார் உறவினர்களெல்லாம் அல்லது கூட எல்லாம் நினைக்கிறது போல அல்ல அவைகள் மாறுதலாய் கர்த்தர் அவைகளை முடிய செய்வார் நிச்சயமாகவே தேவ சமூகத்திலே வந்திருக்கிறே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற நீங்கள் உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிற நன்மைகள் எல்லாம் பெரிதாயிருக்கும் அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள் நாம் நிர்மூலமாக அதிருப்பது கர்த்தருடைய கிருபையே அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை அவைகள் காலை தோறும் புதியவைகள் அவை

என்ன சொல்ல போகிறாரோ என்று பயபக்தியோடு வந்து காத்திருந்து வேண்டுதல்களையும் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து சமூகத்திலே வைத்துவிடும் நிச்சயமாய் நீங்கள் பாக்கியவான்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்பும் உண்டாகும் என்பதை உறுதியாய் நம்புங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே நீங்கள் சொல்ல முடியும் பங்கு என்று சொல்லும் ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன் தமக்கு காத்திருக்க வர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவராக இல்ல

அன்பு சகோதர சகோதரிகளே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் அவரை நோக்கி பாருங்கள் ஐயா துன்மார்க்கர்களும் அக்கிரமக்காரர்களுக்குமே அவர் மனதுருகுவாரே ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே ஐயா சுத்தமான இருதயத்தோடும் நீதியோடும் பரிசுத்தோடும் அதிகாலை ஜபவேளையிலும் நடு ஜாமங்களிலும் வந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு அவர் நன்மை செய்வது நிச்சயம் நிச்சயம் அதி இருக்கிறது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்பு வரும் இது உங்கள் வாழ்க்கை

நல்ல காரியங்கள் ஒன்றும் நடக்கும் போல் தெரியவில்லை என் வாழ்க்கை சிறந்திருக்குமா என் வாழ்க்கை நாளை எப்படி இருக்கும் நான் என்ன ஆவேன் என்பதற்கு அறிகுறியே இல்லை என் வாழ்க்கையில என்னை போன்றிருந்தவர்கள் எல்லாம் எங்கோ இருக்கிறார்கள் ஐயா எத்தனையோ பேர் நிம்மதியாய் திருப்தியாய் சாப்பிட்டு சந்தோஷமும் சமாதானமாய் உலகத்திலே இருக்கிறார்கள் எனக்கு ஏன் இத்தனை பாடுகள் எனக்கு மட்டுமே இத்தனை நெருக்கம் கஷ்டம் கடன் வேதனை துன்பங்கள் சோதனைக்கு மேல் சோதனை என்று கேட்கிறீர்களா என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் அவர் நேசிக்கிறார் ஐயா பிள்ளையாயின் நடத்துகிறார் தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ

தேவ பிள்ளைகளே நம்ம நம்ப முடியாம இருக்கிறதுனால சொல்றார் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்த சொல்லுகிறார் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொன்ன அற்புதங்களின் நாண்டவர் என் அன்பு சகோதர சகோதரிகளை நீங்கள் நினைப்பது போல் அல்ல அல்லது உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் நினைப்பது போல் அல்ல உங்களுடைய வாழ்க்கை உங்கள் ஊரார் உறவினர் உற்றார்கள் எல்லோரும் இன்று நீங்கள் இருக்கிற நிலைமை பார்த்து அவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் அப்படி அல்ல அவருடைய நிந்தனையான பேச்சுகளின்படி அல்ல அவர்கள் குறைவாய் மதிப்பிடுகிறதன்படி அல்ல அல்லது நீங்கள் குப்பையில் இருக்கிறதை போல் இருக்கிற சாம்பலிலும் புழுதியிலும் கிடக்கிறதை போல் கிடக்கிற இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகளை பார்க்கலும் அவருடைய நினைவுகள் எப்படி உயர்ந்ததாய் என்று பாருங்கள் பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்ததா இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பிள்ளைகளையும் குறித்த என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக கர்த்தரை துதிப்போமையான அந்த தேவ பிள்ளைகளே அதிகாலை ஜப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்து நீங்கள் வடிக்கிற ஒரு கண்ணீருக்கும் பதில்லாமல் போகாது பெருமூச்சோடும் அணுகையோடும் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறவர்கள் இருக்கிறீர்கள் நிச்சயமாய் உங்கள் தேவ சமூகத்திலே அவருடைய

சாலை ஆகிய தம்முடைய வானத்தை திறந்து உங்களை அவரே

என்று அற்புதமாய் அதிசயமாய் உங்களை பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளே ஐம்பத்தி ஐந்து பனிரெண்டு பதிமூன்றிலே சொல்லப்பட்டபடி நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள் பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளி மரங்கள் எல்லாம் கை கொட்டும் நாட்கள் வரப்போகிறது நாட்கள் வரும் சகோதர சகோதரிகளே நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு ஓ மைட்டிகா

செவிகளிலே அது ஏறிட்டு

உங்களை கொட்டி உங்களை உங்கள் பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாய் வாழாதபடி உங்களை பாடாய்படுத்தினார்களே முச்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்கும் காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எலும்பும் அருமையான பிள்ளைகளே அப்படியா கருத்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமும் அதிசயமான காரியங்களை செய்யும் பொழுது அது கருத்தருக்கு கீர்த்தியாகவும் ஓம் ஐடி கார் உங்க வாழ்க்கை உங்க வாழ்க்கையின் மேன்மை உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம்

நீங்கள் உங்கள் குடும்பம் ஒருவர்களை சாபம் பிடித்தவர்கள் என்று உங்களை ஒதுக்கி தள்ளினார்களே உங்களையே அனைவருக்கு ஆசீர்வாதத்தின் ஆசிர்வாதத்தின் பாத்திரமாய் உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும் நீங்கள் கடன் வாங்குவதில்லை கடன் கொடுக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள் அருமையான கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் நிச்சயமாய் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் நிச்சயமாய் ஷேர் பண்ணுங்கள் கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார் நாம் இப்பொழுது ஜெபிப்போம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி எங்கள் இரக்கமுள்ள நல்ல தெய்வமே உண்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா இந்த வேளையிலும் இந்த அதிகாலை ஜப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை பரிபூரண கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி எங்கள் நல்ல தெய்வமே ஐயா கர்த்தரை தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் நம்பிக்கையோடு இது அதிகாலை ஜப நம்பிக்கையோடு இரவு ஜப வேலைகளிலும் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற இரண்டு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் காலை தோறும் இரக்கங்கள் புதிய நோய்களாய் புதிய புதிய கிருபைகளினால் உடைய பிள்ளைகளை நீர் நிரப்பும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி உபக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அய்யா உண்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கும் நீர் நல்லவராக

தொடர்ந்து நடக்கும்படியாய் என் தேவனாகி கருத்துடைய அற்புதங்களை செய்கிற கரம் இவர்களுக்காக இறங்கி வரட்டும் ராஜா இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் ஜனங்களுக்கு முன்பாக கைவிடப்பட்டவர்களை போல எல்லோரோனும் புறக்கணிக்கப்பட்டவர்களை போல எல்லோரோனும் கடையனாம் சிறியவரும் இருக்கிற இருக்கிறவனுடைய பிள்ளைகளை ஆயிரமாய் நீர் பெருக செய்யும்படியாய் ஐயா அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த பிள்ளைகளை ஓனால் இந்த சிறுவனும் அற்பமாயமாக புழுதியில்

உங்கள் எண்ணங்களையும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிற்பால இயக்கங்களையும் பார்க்கலாம் என் வழிகளும் வான்காய் உயர்ந்ததா இருக்கிறது என்று நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் உங்கள் பிள்ளைகள் ஐயா நன்றி உமக்கு சாட்சியாய் ஐயா மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் இவர்களும் இவர்கள்

வானத்தை திறந்து பரலோக பண்ட சாலையை திறந்து இவர்களை இடம் கொள்ளாமல் போக மட்டும் நீர் ஆசிர்வதிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ராஜா ஓ முச்செடிக்கு பதிலாக தேவதாறு விருட்சம் உழைக்கட்டும் காஞ்சிக்கு பதிலாக மிருது செடி எழும்பட்டும் அது எங்கள் கருத்திற்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாக நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்படியாய் உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக மகிமைப்படுத்துவீராக நன்றி செலுத்துகிறோம் அப்படியே செய்கிற நல்ல தேவன் தொடர்ந்து பிள்ளைகளை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜபிக்கிறோம் நடக்க போகிற மகிமையான அற்புதமான அருமையான சுவிசேஷ கூற்றுகளுக்காக ஜபிக்கிறோம் இருக்கட்டும் ஆச்சரியமும் அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் இதற்காக ஜபிக்கிற கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகி கர்த்தர் மகிமைப்படுத்தி மேன்மைப்படுத்துவீராக நன்றி செலுத்துகிறோம் அன்பரும் ஆத்மரட்சகருமானி எங்கள் கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல பிதாவே ஆமேன்

மகிமையான அற்புதமான அதிசயமான காரியங்களை உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் செய்வார் செய்யவே செய்வார் நிச்சயமாய் செய்வார் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ்வீர்கள்